இந்த மாதிரி chole masala பண்ணி கொடுத்தீங்கன்னா இனிமேல் ஹோட்டலுக்கு போகணுன்னு கேட்கவே மாட்டாங்க. சுட சுட பூரியோடு வச்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை சாப்பிட்டாங்கங்கிற கணக்கே தெரியாதுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்த்தலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இந்த chole masala செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலையே நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். குறைஞ்சது எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இப்போது இந்த கொண்ட கடலையை ஊற வச்ச அந்த தண்ணியோடவே சேர்த்து குக்கருக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி கூட வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டு பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட டீ டிகாஷன் சேர்க்கணும். இதுக்கு ஒரு கப் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துட்றேன். இந்த டீ தூள் நல்லா கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்கின பிறகு இதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அந்த கொண்டக்கடலையோடு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட டீ பேக் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு காட்டன் துணியில் டீ தூளை கட்டி அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு இதை வந்து ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதே சமயம் குழஞ்சிடக்கூடாது. இப்போ எட்டு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கு. நல்லா வந்துட்டு சாஃப்டாக இருக்குது. கையில் எடுத்து அழுத்தி பார்த்தா பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். அதே சமயம் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இந்த மசாலாவோட சேர்க்கறதுக்காக ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா உருளைக்கிழங்கு சேர்க்காமலும் பண்ணலாம். அடுத்து மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. டொமேட்டோ பியூரி ரெடி ஆகிடுச்சு, இது இருக்கட்டும். அடுத்து தாளிக்கிறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயும் சேர்த்துட்டு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி நல்லா ப்ரௌன் கலருக்கு மாற ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே ஒரு ப்ரௌன் கலராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த பொடி எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பொடியெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கும் போது அந்த கிரேவிக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும், நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். நம்ம சேர்த்த இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்சு அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியை இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக தக்காளி அரைக்கும் போது அது கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த கிரேவிலையும் இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது.
இப்போ பாருங்கள், தக்காளியோட மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் மூடி வச்சு வதங்க விடலாம். இப்போ மூணு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வதங்கி ஓரத்துலலாம் லைட்டாக வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கனால நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வதங்க விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனையும் போகும், நல்லா அந்த தண்ணியும் வற்றி வரும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கசூரி மேத்தி சேர்க்கும்போது இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கு பதிலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா மூணு பீஸை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பீஸை வந்துட்டு தோல் மட்டும் உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது கிரேவிக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். மீதி இருக்க மூணு பீஸ் உருளைக்கிழங்கை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்ஷனல் தான், இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இப்போ உருளைக்கிழங்கும் சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு அந்த கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து அந்த கொண்டக்கடலையோட வேக வச்ச தண்ணி எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கனால இந்த கிரேவி நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்துடும். அதனால் நான் எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுட்டேன். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வேணுங்கிற ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுட சுட பூரியோட இந்த சோலை மசாலா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.